நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு டம்ளர் தண்ணீரை பயன்படுத்தி நாள் முழுவதும் நாம் எதிர்பார்க்காத அளவு பணவரவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகார முறை. இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட Om korakkar Mantralaya சேனலை subscribe பண்ணாதவங்க தயவு செஞ்சு subscribe பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான முறை தான். இதை தினமும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட பொருளாதாரமாகட்டும் சரி, பணவரவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தினமும் வந்து சேரும். இது ரொம்ப எளிமையான முறை தான். டெய்லியில் காலைல எழுந்திரிச்சு நல்லா பல் துலக்கிடுங்க, சரிங்களா? வெறும் வாயில் பண்ணக்கூடாது. பல் துலக்கிட்டு ஒரு டம்ளர், அது சில்வர் டம்ளர் இருக்கலாம், இல்லை செம்பு டம்ளர் இருக்கலாம், இல்லை கிளாஸ் டம்ளர் இருக்கலாம், எந்த டம்ளர் இருந்தாலும் பரவாயில்ல. அது சுத்தமான நீர் ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அது உங்கள் வலது கையில் வச்சுக்கிட்டு வடகிழக்கு திசை நோக்கி நின்றுக்கணும், சரிங்களா? இந்த நாக்கு எடுத்து மேலெண்ணம்னு சொல்லுவாங்க இல்லையா, நாக்கு வாயோட மேல் பகுதி, அந்த மேலெண்ணத்தில் நாக்கை அப்படி ஒட்ட வச்சுக்கிட்டு, அதாவது நாக்கை மேல் நோக்கி மேல் எண்ணத்தில் ஒட்ட வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு 6 முறை ஜபிச்சுட்டு, நீங்கள் கண்ணை மூடிய நிலையிலேயே இருக்கணும், சரிங்களா? 6 முறை ஜபிச்சுட்டு அந்த டம்ளரில் வந்து அப்படியே வாயை ஃபுன்னு காற்ற ஊதுங்க. ஊதிட்டு அந்த தண்ணியை அப்படியே குடிச்சிருங்க. இப்படி செஞ்சு பாருங்கள், ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். இதை நான் சொல்ல விரும்பல, நீங்கள் செஞ்சு பாருங்கள், இதனுடைய பலன் உங்களுக்கே தெரியும். இந்த பூஜைக்குரிய மந்திரம் ஏராளம் தனம் தானியம் தாராளம் தாராளம், ஏராளம் தனம் தானியம் தாராளம் தாராளம், ஏராளம் தனம் தானியம் தாராளம் தாராளம். எளிமையான முறை தான், எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.